நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்துக்க ரகல் அமைதி படையை எடுக்கும்போது எங்க அண்ணன் சத்யராஜ் அவர் நடிப்பு எப்படி பேசப்பட்டதோ அதே மாதிரி பண்ணிருக்காங்க என் தம்பி என்ற உரையாடல் வந்து அவ்வளவு நேர்த்தியா அவ்வளவு வலிமையா இருக்கும் படத்துக்கு இந்த திரைக்கதை மிக அழகாக நகர்த்தி கொண்டு போகுது அந்த வசனம் ரெண்டு தம்பிகளுக்கும் பாராட்டு மீர் வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு ஸ்கிரீன்ல ஒரு ரகலை பண்ணுவாங்க விளையாடுவாங்க அந்த மாதிரி பண்ணி பண்ணியிருக்காங்க அது வெளியில் இப்படி பார்க்குற மீர் தாடி வச்சுட்டு இருக்கிறா நீங்கள் திரையில பார்க்க முடியாது வேற மாதிரி பண்ணி இடத்துல கூட நடித்த எல்லாரும் அவங்க குறிப்பாக கதாநாயகம் நடிச்சவங்க ஆனந்தராஜ் ஐயா என்னுடைய சிஆன் ராஜ்மது என்ன இமா அண்ணாச்சி இமா நன்னாச்சி தம்பி கஞ்சா கருப்பு உடனடித்த எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு வந்துட்டு போனாலும் இல்லாமல் எல்லா கதாபாத்திரங்களும் செறிவா செதுக்கப்பட்டிருக்கு அதில் நான் வெகுவாக வச்சது திரைக்கதையினுடைய நகரத்தை வேக வேகமாக அந்த காட்சி அடுக்கடுக்காக நகர்ந்து போறது எதிர்பார்ப்பை கூட்டிக் கொண்டே போவது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிக்கிட்டே போறது அதை நகர்த்தி கொண்டு போற மிக நேர்த்தியான உரையாடல் அப்புறம் என்னுடைய நண்பர் வித்யாசாகருடைய இசை குறிப்பாக பின்னணி இசை மூன்று பாடல்கள் முதல் ரெண்டு பாட்டை தம்பி பாவிஜி எழுதியிருக்காரு நினைக்கிற பின்னாடி ரெண்டாவது பாதையில் வர பாட்டை தம்பி சினேகன் எழுதியிருக்கிறார் அது நாங்கள் கூட தேர்தல் நேரத்தில் பயன்படுத்துகிறோம் அந்த பாட்டை வெளுக்குது ஜனநாயகம் அடித்து கிழிக்கிறது பணநாயகம் இல்லைன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்குறத அது பண்ணி வந்திருக்கும் அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்துருக்கும் இந்த படம் நீங்கள் பாருங்கள் உண்மையிலே உயிர் தமிழுக்கு தான் அது அவ்வளவு நேர்த்தியான படம் இது விரும்பினே இது ஒரு என்ன சொல்றது சீரியஸான அரசியல் படம் நினைச்சிடக்கூடாது ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப நாளாச்சு இப்படி படம் வந்து சிலருக்கு அரசியல் பார்வை இருக்காது புரிதல் இருக்காது அதனால அதை எப்படி தொடர்றது தெரியாமல் தடுமாறிடுவாங்க இவங்க ரெண்டு பேரும் என் தம்பிகளுக்கு நல்லா அரசியல் தெரிஞ்சதுனால தூர்ந்து விளையாடிட்டாங்க அது நாங்கள் விரும்பினது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு நினச்சா அது முடியல அதனால் இந்த மே பத்தாம் தேதி இருந்தது அன்புகூர்ந்து நான் அருமை சொந்தங்களிடத்தில் கேட்பது நீங்கள் திரையரங்கில் சென்று இதை பார்த்து ரசிக்கணும் பெயராதவர்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல் குறுநிலை உருவாக்குகிற ஒரு படம் இந்த பணி செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களும் குறிப்பாக பெரும் முயற்சிக்கு அப்புறம் என் தம்பி ஆதம்பாவா ஒரு முழு படமாக உருவாக்கி திரைக்கு கொண்டு வந்துட்டால் அதுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் அவங்களுக்கு இது நடிச்சிரு பண்ணியிருக்கேன் என் தம்பி அம்மீருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது அமையும் நடிச்சிருந்தேன் ஐயோ ஐயோ இதெல்லாம் நடிச்சேன் ஆனால் இந்த படம் அவங்களுக்கு முழுமையான ஒரு நடிகைனா இந்த படம் அவங்க கொண்டு வீசியும் நான் படமாக நம்புகிறேன் அதுக்காக என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை என் தம்பிக்கு தெரிவிக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன் படத்தை கொண்டு போய்

என்ன எல்லாரும் கூட்டமா இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறீங்கல்ல அதுவே அரசியல் தான் அததான் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்க அவன் சொல்ற சேவை சொல்ற கட்சியோடு இருந்தா மறுத்த உணவு கொடுத்தேன் என்னை மனிதாபிமானின்னாங்க ஏன் அவனுக்கு உணவு கிடைக்கலன்னு கேட்டேன் என்னை கம்யூனிஸ்ட் தாங்க இதுதான் கதை நாங்க கேட்கறோம்ல ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்கிறோம்ல அதுதான்

அதுக்கு ஒரு அரை சின்ன ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் உறுதியாக நம்பினேன் அதுக்காக ரெண்டு தம்பிகள்டையுமே நான் அழுத்தினேன் எப்படியாவது தேர்தல் முன்னாடி கொண்டு வர முடியுமா பாரு பாரு பாருன்னு சூழலாமே சரி அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் விட்டு திரையரங்கு வராமல் என்ன தேர்தல் கலவரத்தில் இருந்து வாங்கினதா சரி மேற்பட்ட தேர்தல் அவருடைய அதை மறுக்க முடியல ஏன்னா முன்னாடி வந்து அண்ணா கூட எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதும் அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் எங்க அண்ணா கூட இருக்கிறதையும் வார்த்தையா சொல்லி ஒப்பிட்டு வந்துட்டதுனால தொட முடியல அவங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் இல்லைன்னா தூக்கிடுவாங்க எடுத்துட்டாங்க சீருடையோட இருந்தால் ஒன்றும் எடுத்துட்டாங்க இதை எடுக்க முடியும் எடுக்க முடியல ஏன்னா அவர் சீப் மினிஸ்டர் தமிழ்நாடு எங்கள் அண்ணன் சீருடை இல்லாமல் அப்படி நிற்பாரு அதனால எடுக்க முடியல அதுக்கப்புறம் அதுதான் எல்லா பிரச்சனைகளும் அப்போ அது முத முதலா அவரை சந்தித்த போது எடுத்த படம் அது இந்தியா அவர்களை போது அது அது தூக்க முடியல அதுக்கு திரையில என்ன வரவேற்பு இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும் அந்த ஒரு அந்த இந்த பதிவு வரும்போது எவ்வளவு ஆரவாரம் இருக்குதுன்னு தெரியுது ஜூன் நாலு எப்படி இருக்கு சார் சினிமா சார்

அவர் திமுகவுக்குதான் ஓட்டு போடுவார் சொல்லி அவனே தான் என்ன சொன்னான் கேளுங்க போட தேர்தல் யாருக்கு ஓட்டு போடுறான்னு கேளுங்க எங்க வீட்டில் எங்க அண்ணன் எங்க அண்ணன் பசங்கள்லாம் எனக்கு போடுவாங்க இவன் அங்கேதான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதைதான் அவனை வச்சுட்டுதான் சொல்றேன் ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அவை செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இரையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே என் நபிகள் வழி நடக்கிறவன் அதனால அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்யறதுக்கு நான் தம்பி பொறுப்பு